வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில மிக பிரமாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தமிழக அரசியல் களத்துல இது போன்ற மாநாடுகளை கண்டதில்லை அப்படின்ற அளவுக்கு கிடாய் விருந்து, கலை நிகழ்ச்சி என களை கட்ட உள்ளது. இதன் மூலம் அரசியல்ல தனது பலத்தை காட்ட திட்டமிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசியல் களத்துல புதிதாக கால் பதித்திருக்கும் தமிழக வெற்றி கழகம் எதிர்கால அரசியல் பயணத்தை வடிவமைக்கும் வகையில இரண்டாவது மாநில மாநாட்டை வரும் வியாழக்கிழமை நடத்த தயாராகி வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி மதுரையில நடக்கும் அப்படின்னு நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். ஆனால் விநாயகர் சதுர்த்தி வருவதால பாதுகாப்பு ஏற்பாடுகளை காரணம் காட்டி மாநாட்டை தள்ளி வைக்க வேண்டும்னு போலீசார் கூறியிருந்தார். அதனால வரக்கூடிய அதாவது நாளைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி தேதி மாற்றம் செய்து நடைபெற உள்ளது. மாநாடு கட்சி தலைவரான விஜயின் அரசியல் நகர்வுகளை முக்கியமாக ஒரு திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. தனது தேர்தல் திட்டங்கள் மற்றும் எதிர்கால வியூகங்களை அறிவிப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் நிறைய இருக்கு. மாநாடுக்கான ஏற்பாடுகள் மிக பிரமாண்டமாக இருக்கிறது. சுமார் பத்து லட்சம் பேர் கூடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் நெடுஞ்சாலையில பாரபத்தி ஆவியூர் பகுதியில அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட மைதானத்துல மாநாடு திடல் அமைந்துள்ளது. இதுல குடிநீர், உணவு, வாகனம் நிறுத்துமிடம் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் என அனைத்து ஏற்பாடுகளும் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டுக்கான வேலைகளை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில மதுரை மாவட்ட நிர்வாகி தங்கபாண்டியன் ஒருங்கிணைப்புல விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த பிரம்மாண்டமான மாநாட்டில் ஒலி ஒளி அமைப்புகள் என கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது காவல்துறையினுடைய அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில தான் கண்ணும் கருத்துமா ஏற்பாடு நடந்து வருது அப்படின்னு சொல்லலாம். தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வருவதற்கான பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மதுரையில அந்த தவெக மாநாடு வருவதற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. இருசக்கர வாகனத்துல வர வேண்டாம், அதை தவிர்க்கணும் அப்படின்னு காவல்துறையும் சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. சென்னை நகர் மற்றும் வட மாவட்டங்களிலிருந்து வருவது மதுரை மார்க்கமாக சிவகங்கை, ராமநாதபுரம் செல்லவும், அதே போல கனரக வாகனங்கள் திருச்சி, கீரனூர், புதுக்கோட்டை, காரைக்குடி செல்ல வேண்டும் என வழிமாற்றங்கள் வழி மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் தெளிவாக காண்பதற்காக மாநாடு வளாகத்துல அறுபதுக்கும் மேற்பட்ட எல்இடி திரைகள், நானூத்தி இருபது ஒலிபெருக்கிகள் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல திடல் உள்ளே வந்து செல்வதற்கு பதினெட்டு நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. ஒன்றரை லட்சம் நாற்காலிகள் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் சர்க்கரை நாற்காலி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்படி மாநாடு நடைபெறும் நாள்ல மழை பெய்த வாய்ப்புள்ளது அப்படின்ற கூறப்பட்ட நிலையில அதை சமாளிக்கும் விதமாக உரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதா தவெக தரப்புல கூறப்படுது. எந்த ஒரு அசம்பாவிதம் நேரிடாமல், அதாவது தீயணைப்பு, மீட்பு பணி, அப்புறம் அதே போல காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. தனியார் பாதுகாவலரும் ஆயிரக்கணக்கானோர் இதுல வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. கட்சி தொடங்கி ஒன்றை ஆண்டு காலம் நெருங்கிவிட்ட நிலையில சொல்லிக் கொள்ளும்படி இன்னும் தீவிர அரசியலை அவர் கையில எடுக்கலன்னு சொல்லலாம். பனையூர்ல இருந்தபடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்வதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இதனால பெரிய அரசியல் கட்சி எதுவும் விஜயோட கூட்டு சேர முன் வரல அப்படின்னு சொல்லலாம்.
தேமுதிக, பாமக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் விஜய் பக்கம் திரும்பி கூட பார்க்கலன்னு சொல்லலாம். இதற்கு காரணம் உண்மையில் விஜய் மக்கள் மத்தியில் ஆதரவு உள்ளதா, இல்ல அவர் கூடும் கூட்டம் எல்லாம் சினிமா கவர்ச்சிக்காகவா என்ற குழப்பம் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம் சொல்ல முடியும். இதை விட விக்கிரவாண்டி மாநாட்டில் தண்ணீர் உணவு தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருந்தது. ஆனால் இம்முறை அந்த பிரச்சனையை குறைக்கும் வகையில ஒவ்வொருவருக்கும் அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுக்குற மாதிரியும் நூறு வாட்டர் டேங்க் டெம்பரவரியா தொட்டி வாட்டர் தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க. நானூறு கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இது தவிர மருத்துவ உதவி குழு வர்றாங்க, ஆம்புலன்ஸ் வசதி செய்யப்பட்டிருக்கு. மாநாடு திடல குடியிருக்கும் பல லட்சம் பேர் கூடுவார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அவசர உதவி தேவைப்பட்டால் உடனடியாக ட்ரோன் மூலமா அதாவது மருந்து பொருட்கள் அனுப்ப விடணும் அப்படின்றதுக்காக அந்த ட்ரோனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. தனது முழு பலத்தையும் வெளிக்காட்ட வேண்டிய கட்டாயத்தில் விஜய் உள்ளார். எனவேதான் மூக்கில் விரலை வைக்கும் அளவுக்கு ஆச்சரியப்படும் வகையில மதுரையில் மாநாட்டை நடத்துகிறார். இது உண்மையில் தமிழக அரசியல் கட்சியிடையே ஆச்சரியத்தையும் கொஞ்சம் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதே உண்மை. இந்த மாநாடு தவெக அடித்தளத்தை வலுப்படுத்துவதற்கும் மக்களிடையே நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.